This video sponsor by S B O Digital Marketing. இது ஒரு online part time job. Join பண்ண WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம போன வீடியோலேயே போட்டிருப்போம் கொல்லிமலை போகிறது. ரோட் வியூ மட்டும் காட்டியிருப்போம். எழுபது ஹேர் பென் பின் ஏறுறது.
பார்க்கலாம்.
நாங்கள் எங்கே வரோம்? கொல்லிமலைக்கு போகிறோம். போகிற சம்பவம் பண்ணுறோம்.
எதுக்கு போறோம்?
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலை மேலே, அதாவது கொல்லிமலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மலையில் விளையிற பொருள் கடுகு, சீரகம், அந்த மாதிரி ஏலக்காய், பருப்பு வகைகள், அந்த மாதிரிலாம் மலையில் விளைஞ்ச பொருள்கள் வந்து சீப்பான ரேட்டில் அங்கே கிடைக்கும். அதை தான் நம்ம விசிட் பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். நாங்கள் எப்போ போனோம்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு இப்போ போனோம். கூட்டம் கொஞ்சம் வழக்கத்தோட கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை ஆண்ட valviloriக்கு வந்து மாலை அணிவிறக்கு நிறைய பேர் போவாங்க. நாங்களும் அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஏற வழியிலேயே ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டோம் இடையில. ஏன்னா மேலேருந்து வண்டி நிறையா வந்துட்டு இருந்து கீழே இருந்து போனங்காட்டி எங்களால் போக முடியல சீக்கிரமாக. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம், அதிகமாக வண்டிகள் வர்றதை பார்த்துக்கலாம். மக்களை எழுபது ஹேர் பென் பின் தாண்டி சோளக்காடு அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருள்கள், அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மளிகை பொருட்கள் வந்து சீப்பான ரேட்டில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் அது மாதிரி தான் நிறைய கடைகளும் இருந்தது. உங்களுக்கு நறுமண பொருள்கள், அதாவது மலையில் கிடைக்கிற பட்டை, கிராம்பு, சீரகம், அந்த மாதிரி மளிகை பொருள்கள்லாம் அதிகமாக இருக்குது இங்கே. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். மக்களே, நாங்களே ஆச்சரியப்பட்டு போயிட்டோம், இங்கே மலையில் இவ்வளோ கடைகளா அப்படின்னு. டீ கடை, சாப்பாட்டு கடை, சாப்பிட்றக்கு ஹோட்டல், அந்த மாதிரி ஊருப்பட்ட கடை இருக்குது. மளிகை கடை, மளிகை கடை தான் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். ஊருப்பட்ட கடை இருக்குது மக்களே. அப்புறம் சந்தை இருக்குது. சந்தைன்னா புதன் சந்தை அப்படிம்பாங்க. அது வந்து பழங்கள் மு முழுக்க முழுக்க பழங்கள் மட்டுமே நிறைஞ்சது. பலாப்பழம் அதிகமாக இருக்கும், நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அதாவது மலையில் விளைஞ்ச காய்கறிகள், பழ வகைகள், ஆப்பிள், ஆரஞ்சு, நெல்லிக்காய், பலாப்பழம் தான் அதிகமாக இருந்தது மக்களே இங்கே. நாங்கள் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போ உங்களுக்கு போடுறேன். நாங்கள் பலாப்பழம் வாங்கிட்டு போனது, அப்புறம் பழங்கள்லாம் சாப்பிட்டது, ஆரஞ்சு, மாதுளை அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டது எல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதுதான் அந்த புதன் சந்தை.
நீங்க வேற.
இதுட்டு வீடியோ எடுத்துக்கிறேன்.
ம் சந்தை.
கம்முனு அந்த கார்ல போக வேண்டிய நாங்க தேவையா இங்க வந்து மாட்டிக்கிச்சு.
ஸோ நம்ம நமக்கு நேரம் நாங்கள் என்ன இந்த கலையரசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அதான் வேகமாக போனோம்ல, அந்த இடத்துல நின்று கூடாது.
சின்ன
இயற்கை தான்.
உள்ள வாணா, அந்த உள்ள போய் எடுத்துட்டு வாண்ணா.
கூகுள் பேல இருக்குது, ஆனால் எப்படி டவர் இல்லை
பாதாம் பிசுன்னு தானே இதெல்லாம்.
தெரியல என்னென்னு. என்னென்னமோ புதுசு புதுசாக வச்சுருக்காங்க.
ஜி சோம்பு, சுண்டல், இது வந்து கல், இது க- இது
ஆ கற்பூரம். ம். ஏ இது எவ்வளோன்னு கேளியா?
யாரு கரெக்டாருன்னு
ம்.
நீங்க தான் படிச்சு விளையாண்டுக்கிறீங்க, நீங்க போய் கேளுங்க.